மக்கள் நேரம் இல்லை இல்லை என்று ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. அப்ப யாராவது சமுதாயத்துக்காக வேலை செய்ய முன்னுக்கு வந்தா அவங்கள குறை சொல்லிக்கொண்டு, அவங்கள மட்டம் தட்டி, அவங்கள கேவலப்படுத்தி, அவங்களோட மான மரியாதையை போக்கினா எப்படி வேலை செய்வாங்க?
Today
இன்றைக்கு எங்கட சமுதாயம் விளங்க இல்ல. ஒத்தர மானத்தை போக்குறது எவ்வளவு பயங்கரமானது தெரியுமா?
everyone
மானத்தை போக்குறது. ஒத்தண்ட மானம் போச்சுன்னா அவன் மவுத்தாவுறது தான் நல்ல.
he was saying
மானம் போறதுக்காண்டி மக்கள் தற்கொலை செஞ்சு கொள்றாங்க, முஸ்லீம் அல்லாதவங்க.
and the
பிசினஸுக்கு கடை கிட்டத்துலயும் எங்கட நாட்டுல
any
கொச்சிக்கா நாட்டக்கூடிய ஒருத்தர், அந்த விவசாயம் செய்யக்கூடியவர், அவர் பெரிய அளவுல கடன் எடுத்து எல்லா நாட்டை கீட்டி அறுவடை செஞ்சு எடுத்து அந்த அறுவடை செய்யக்கூடிய காலம், அதை பிச்சு பஜாருக்கு போடக்கூடிய காலம் பார்த்தா கொச்சிக்கா ரொம்ப விலை குறைய போயிட்டு. இவருக்கு இப்ப இதால என்ன செய்ய, இவர் எதிர்பார்த்தது லாபத்தை, அப்ப அதால தான் இவர் கடனையும் கொடுக்கணும், சும்மா மாதிரி ஆகிட்டு தற்கொலை செஞ்சு கொண்டார்.
Me and making the when the market time, when the
ஏண்டா மானம், எடுத்த கடனை கொடுக்க வேணுமே, மானம் இல்லைண்டா மானம் போயிருமே. அது ஈமான் இல்லாதவங்க அதை செஞ்சு கொள்வாங்க. தற்கொலை இஸ்லாத்துல அனுமதியே இல்லை. தற்கொலை செஞ்சுறவங்களுக்கு மௌத்துக்கு பின்னாலே அதே வேதனை தான் நரகத்திலேருந்து ஹதீஸ்ல வந்துருக்கு.
because
எங்களுக்கு அப்படி செய்யல. அதனால ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜத்துல் வதால 13 வருஷத்துடைய 23 வருஷத்துடைய பயான்களோட சுருக்கத்தை ஹஜ்ஜத்துல் வதா அந்த இறுதி ஒரே ஒரு ஹஜ்ஜி தான் செஞ்சாங்க. அந்த அரஃபாவுடைய பயான்ல எல்லாத்தையும் விளங்கப்படுத்தினாங்க. அதுல சொன்னாங்க, இந்த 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 இப்ப நாங்க இருக்கிற இடத்துடைய கண்ணியம், இந்த இருக்கிற மாதத்துடைய கண்ணியம், நாங்க செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்துடைய கண்ணியம், அந்த ஜமானுடைய கண்ணியம், ஹஜ்ஜுடைய காலம், ஹஜ்ஜுடைய மாசம் கண்ணியமான மாசத்துல உள்ளது. அந்த அரஃபாவுடைய பூமி மிக உலகத்திலேயாக சிறந்த பூமி. அந்த பூமியில வருஷத்துக்கு ஒருக்கத்தான் மக்கள் ஒன்று கூடுவாங்க. முழு உலகமா அந்த இடத்துல இருக்கிற அவ்வளவு பேர்த்தையும் பாவத்தை மன்னிக்கக்கூடிய பூமி அது அரஃபாவுடைய நாள்ல. அப்ப இது எல்லாத்தையும் விளங்கப்படுத்தி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒருவர் இன்னொருவருட மானத்தை போக்குறது உங்களுக்கு ஹராம் என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இன்னைக்கு மக்களுக்கு கணக்கும் இல்லை, வாய்க்கு வந்த மாதிரி. மேலான சகோதரர்களே, அப்படி செஞ்சா அது ட்ரஸ்டி போர்டா இருக்கேலும் அல்லது வேற வேற பொது வேலைகளா இருக்கேலும், நாளை நல்ல காரியத்தை சமுதாயத்துக்கு பாடுபடக்கூடிய பல நல்ல முயற்சிகள், அந்த சமுதாயத்துக்கு தேவையான வேலை வெட்டிகளை செய்ய சிலர்கள் முன்னுக்கு வாராங்க. கண்ட நிண்டமாய் வாயால சொல்லிடுறாங்க. மேலான சகோதரர்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளணும். அவங்க ஹதீஸ்ல வந்து ஒத்தர மானத்தை போக்கினா அல்லாஹ் அவர்த மானத்தை அவரோட வீட்டுக்குள்ள வச்சாவது போக்குவான். லேஸ் இல்ல ஒத்தர மானத்தை போக்குறது. மான மரியாதை என்றது இஸ்லாத்துல ஆக முக்கியமானது.
நன்மை ஏவி பாவத்தை தடுக்க கொலையும் மிச்சம் கவனமா இருக்கணும். நன்மையை ஏவுறோம் நாங்க, பாவத்தை தடுக்கிறோம் என்று மானத்தை போக்கிக் கொண்டு பாவத்தை தடுக்க இயலாது. உண்மையான சீர்திருத்துற முறை என்ன என்றா, எங்களுக்கு அதுக்காக வேண்டி நாங்க இப்படி செய்யவும் இயலாது. பொது வேலைகள்ல நடக்கிற தவறுகளை பார்த்துட்டு அங்கே போகவும் இயலாது. ஏன்னா அது பொது வேலை, பொது சொத்துக்கள் எடுக்கிறாங்க, மக்களோட பணங்கள் இதை எடுத்து தான் அந்த வேலை நடக்குதேண்டா, அவங்களுக்கு தில்லு முள்ளு நடக்குது, மோசடி நடக்குது, அநியாயம் நடக்குது ஆதாரத்தோடு எங்களுக்கு தெரிஞ்சா நாங்க அவரோட கண்ணியத்தையும் பாதுகாத்து அவருக்கு புத்திமதி சொல்லுவோம். இன்றைக்கு நிறைய வழிகள் இருக்கு. நேரடியா சொல்ல தைரியம் இல்லைண்டா, அதுக்கு தைரியம் இல்லைண்டா நாங்க ஒரு லெட்டர் மூலமா, ஒரு மெசேஜ் மூலமா, அல்லது வேற வேற வழிகள் நிறைய இருக்கின்ற. கண்ணியமான முறையில சகோதரரே, நான் இப்படி ஒரு விஷயத்த நான் உறுதி தேவை. சும்மா அவன் சொன்னான் இவன் சொன்னான், இன்றைக்கு தான் மெசேஜ்கள் நிறைய வந்து கொண்டிருக்கு.
And
இன்றைக்கு செய்திகள்ல அதிகமான செய்தி பொய், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், விளங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு ஒருத்தர் முந்தித்தான் மானத்தை போக்க ஒத்தர கேவலப்படுத்துறதுக்கு ஆள் தேடி தேடி போயிட்டு ஒவ்வொருத்தரா சந்திச்சு சந்திச்சு சொல்லணும். இப்ப அப்படி தேவையில்லை. சில நிமிடத்துல போதும் முழு உலகத்துக்கு செய்தி அனுப்பிடுங்க.
you have to be the huge
ஒருத்தர மானத்தை போக்க சில நிமிடம் போதும்.
nowadays.
ஏதாவது ஒன்றை போட்டு அதை வெட்டி கொத்தி ஆள்ட போட்டோவை போட்டு இன்னொருத்தர உடலை வச்சு இவரோட தலையை வச்சு எத்தனை வழிகள் செய்யறாங்க. எவ்வளவு பெரிய பாவம், பெரும் பாவத்தில் ஒன்று மேலான சோதனை மானத்தை போக்குறது. கீபத் பேசுறதே பெரிய பாவம், அப்ப மானத்தை போக்குறது. அதனால இது முக்கியமான விஷயம், நாங்க எல்லாரும் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம். தவறுகளை திருத்துறது என்ற நீயத்தோட நாங்க ஹக்கத்தானே சொல்றோம், நாங்க உண்மையைத்தானே சொல்றோம், நாங்க நன்மையைத்தானே ஏவுறோம், பாவத்தை தானே தடுக்கிறோம் என்று மானத்தை போக்கி சீரழிச்சு கேவலப்படுத்தினா இப்போ ஒவ்வொருத்தருடையும் மனைவி மக்கள் இருக்கிறாங்க, புள்ள குட்டிகள் இருக்கு. அந்த புள்ள குட்டிகளோட எதிர்காலங்கள் என்ன?
What about the future?
கள்ளன் என்ற வார்த்தை லேசான வார்த்தையா?
You say
பயங்கரமான வார்த்தை. களவெடுத்தா கையை வெட்ட சொல்லி வசாரிக்கு வசாரிகத்து ஃபக்தாவு ஐடியஹுமா என்று குர்ஆன்ல சொல்றான். களவெடுத்த ஆண் பெண்ணுடைய கையை வெட்ட சொல்றான் அல்லாஹ். பெரும் பாவத்தில் ஒன்று களவு. அப்ப ஒத்தனை கள்ளன் என்ற வார்த்தையை லேசா சொல்லிடுறேன் எங்களுக்கு. ஆனா என்ன ப்ரூஃப், என்ன ஆதாரம்? ஆதாரம் இல்லை. அதனால தான் குர்ஆன் சொல்லுது, இன்ஜாஅகும் ஃபாசிகுன் பினபஇன் ஃபதபய்யனூ. உங்களுக்கு ஒரு பாவி செய்தி ஒன்றை சொன்னா நீங்க அதுல தெளிவெடுங்க, நல்லா அலசுங்க. எடுத்த வாக்குல இவர் வாட்ஸ்அப்ல வந்த மெசேஜை பார்க்கவே இல்லை, அதுக்குள்ள அனுப்பி எழுதி.
பார்க்காம அனுப்பியாச்சு. அதுக்கு பிறகு தான் விளங்க வருது, இது பொய் மெசேஜ், தவறான மெசேஜ். என்ன செய்யணும்? வாபஸ் வாங்கலுமா? எத்தனை பேருக்கு இவர் சொல்லேலும்? 10 பேருக்கு அனுப்பிப்பாரு. அந்த 10 பேர் 10 பேரும் அவங்களோட வச்சிருப்பாங்களா? அவங்க எத்தனை பேருக்கு அனுப்பியிருப்பாங்க? அப்ப எல்லாருக்கும் எங்களுக்கு விளங்கப்படுத்து, இல்லை இல்லை நான் அனுப்பின மெசேஜ் அது மிஸ்டேக், அது தவறு, அப்படி இல்லை, அவர் அப்படி இல்லை, அவர் இப்படி தானாமே என்று செல்லேலுமா? அதனால கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, இன்றைக்கு நான் விளங்கின மட்டில சமுதாயத்துல நல்ல டேலண்ட் உள்ளவங்க, சமுதாயத்தை வழி நடத்தக்கூடியவங்க, நல்ல தேவையான ஆட்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு, எங்களோட பெண்களுக்கு, எங்களோட சமுதாயத்துக்கு நல்ல தகுதியான சமுதாயத்தை வழி நடத்தக்கூடிய எல்லா வகையிலையும் தகுதியான மக்கள் இருக்கிறாங்க. ஆனா அவங்க முன் வராங்க இல்லை. ஏனேண்டா நாங்க சும்மா எங்களைய கேவலப்படுத்திக் கொள்ள தேவையில்லை, அதுக்கு ஹதீஸ் ஒன்றே சொல்லி அவங்க ஒதுங்கி கொள்றாங்க. எங்களுக்கு புள்ள குட்டி இருக்கப்பா, இந்த ட்ரஸ்டி போர்டுக்கு அல்லது இந்த ஆர்கனைசேஷனுக்கு இந்த வேலைகளுக்கு நாங்க இறங்கினா எங்களைய போட்டு கேவலப்படுத்திடுவாங்க. அவருக்கு ஒரு வாகனத்தை எடுக்கல, அவர் அவரோட சல்லியில ஒரு வாகனத்தை எடுத்து அண்ணா அடிச்சுட்டாரு, வாய்க்கு வந்த மாதிரி சொல்றாங்க. இந்த மக்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளணும். பயங்கரம் இது நஞ்சி. நான் என்ன சொல்றேன், லேசி இல்ல. இவங்க டைம் கொடுக்க தயாரும் இல்லை. இன்னைக்கு யாரை கேட்டாலும் நேரம் இல்லைன்றாங்க. ஏதோ சிலர்கள் எல்லா வேலையோட நேரம் கொடுத்து முன்னுக்கு வந்தா அவன்ட காலை போட்டு இழுத்து கொண்டே இருந்தா. இப்படி போன உம்மத்துட நிலைமை என்ன? எவ்வளவு வேலை செய்ய வேண்டியிருக்கு.